வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு கால் கப்பு எடுத்துக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறிடுச்சுங்க. பருப்பு எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாக உடையும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போது பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பொடியாக கட் பண்ணதை போட்டுக்கோங்க. பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் நறுக்கி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை, சோம்பு, சீரகம், பெருங்காயத்தூள், அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கிக்கோங்க. இப்போது சில்லி பவுடர் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோடா உப்பு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்துடுங்க. இப்போ கையில் எடுத்து இந்த மாதிரி உருட்டி, ரொம்ப உருட்ட வேண்டாம், இந்த மாதிரி உருட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. நல்லா போண்டா நல்லா உப்பி வருங்க. அவ்வளோதாங்க. நல்லா வெந்து எடுத்துருங்க. கடலைப்பருப்பு போண்டா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த போண்டா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த போண்டாவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.